ஓம் நமோ நாராயணா. ஜெய் ஸ்ரீராம். ராமாயணம்னு நம்ம கேட்கும் போதே நமக்கு தோன்றது நல்ல குணங்கள் நிறைந்த மனிதர்கள், அதற்கு நேர்மறையா இருக்கக்கூடியவங்களை அழிக்கிறாங்க, அதுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்க அப்படின்றது தான் நமக்கு நினைவுல வரும். அப்படி இந்த ராமாயணத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பாத்திரம் மண்டோதரி, நம்ம ராவணனோட மனைவி. அவங்கள பத்தி ஏகப்பட்ட கதைகள் படித்தாலும் அதுல என்னோட மனதுக்கு ரொம்ப நெருக்கமான கதைய உங்ககிட்ட பகிர விரும்புறேன். வாங்க நம்ம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாம். மண்டோதரி ராவணனோட மனைவி. அவங்க மனைவி ஆகிறதுக்கு முன்னாடி அவர்களோட வாழ்க்கை என்னன்னா, அவங்க பேரழகிய செல்வ வளம் பொருந்தியவங்களாவும் வளர்க்கப்பட்டாங்க. பயங்கர திறமையான பொறியியல் கலைஞராகவும் விளங்கியவர் தான் மாயா அசுரன். அவரோட இடத்துக்கு ஒரு முறை ராவணன் போறாரு. அங்க போய் தனக்காக ஒரு நகரத்தை கட்டித்தருமாறு கேட்டுக்கொண்டார். அந்த நேரத்துலதான் ராவணன் மண்டோதரிய பார்த்ததுமே பிடித்து போக மண்டோதரியோட தந்தையிடம் தன்னோட விருப்பத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த மாயாசுரரும் அதற்கு மகிழ்ச்சியோட சம்மதம் தெரிவிக்கிறார். வேத முறைப்படி ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெறுகிறது. சிவபெருமானோட அருளும் ராவணனுக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த சூழ்நிலையில தான் ராவணன் வீரமிக்க அரசனாக மட்டுமில்லாம சிறந்த சிவபக்தராகவும் மாறுகிறார். தங்கத்திலான மிகவும் அழகிய நகரத்தை தன்னுடைய மருமகனுக்காக உருவாக்கி பரிசளித்தார் மாயாசுரர். மண்டோதரி சிறந்த மற்றும் பதிபக்தியுள்ள கணவன் மேல மரியாதையுள்ள மனைவியாக இருந்தாங்க. ராவணன் கிட்ட கர்வம், மூர்க்க குணம் போன்ற தீய குணங்கள் இருந்தன. அந்த நாட்கள்ல இருந்த வழக்கப்படி ராவணனுக்கு மண்டோதரி சிறந்த மனைவியாக மட்டும் இல்லாம நல்ல அறிவுரைகளையும் கூறக்கூடிய ஒரு அறிவான மனைவியாகவும் இருந்தாங்க. தன்னோட கணவனை நல்வழிப்படுத்துறதுக்காக அறிவுரை கூறிக்கொண்டே இருந்தாங்க. மேலும் ராவணனுக்கு உண்மையானவளாகவும் நம்பிக்கைக்கு உரியவளாகவும் இருந்தாங்க. ராவணனை நல்ல வழியை நோக்கி, நீதியை நோக்கி வழிநடத்த மண்டோதரி எவ்வளவோ முயற்சி செய்தாங்க. நவகிரகங்களை துன்புறுத்த வேண்டான்னோ மற்றும் இன்னொருத்தர் மனைவி மீது அவங்க ஆசை வைக்க வேண்டான்னு எவ்வளவோ கேட்டுக்கிட்டாங்க. ஏன்னா அப்படி சீதாதேவி மேல வைத்திருந்த அந்த ஆசையினால அவரோட உயிருக்கே அது ஆபத்தாகும், அவரையே அழிக்கிறதுக்கு அது காரணமாக இருக்கும்ன்றத மண்டோதரி அவங்க தெரிஞ்சு அத ராவணன் கிட்ட சொல்றாங்க. ஆனா அறிவுரைய அவர் கேட்கவே இல்லை. விஷ்ணுவின் அவதாரமான ராமபிரான் அயோத்தியிலிருந்து வனவாசம் சென்றிருந்த வேளையில அவரோட மனைவியான சீதாதேவிய கடத்துனா ராவணன். மண்டோதரி சீதாதேவிய உடனடியாக ராமனிடம் திருப்பி அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். ஆனா இந்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டது. இந்த ஆசைதான் ராவணனோட அழிவை கொண்டு வரும்னு மண்டோதரி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ராம பக்தரான அனுமான் சீதாதேவியை தேடி இலங்கைக்கு வந்தபோது ராவணனோட அந்தப்புறத்துல பார்த்தா மண்டோதரிய சீதாதேவின்னு தவறாக எண்ணிக்கொண்டார் அனுமன். ஆனா அந்த நேரத்துல அவங்க உறங்கிக் கொண்டதுனா இருந்தனால சீதாதேவி எப்படி ராவணனோட அந்தப்புறத்துல இப்படி நிம்மதியா தூங்க முடியும், கண்டிப்பா அது சீதாதேவியா இருக்க முடியாதுன்னு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு. ராவணன் சீதாதேவியிடம் தன்னை மனம் புரிந்து கொள்ளலைன்னா, திருமணம் செய்து கொள்ளலைன்னா கொன்று விடுவதாக மிரட்டி கொண்டிருந்தான். சீதாதேவி மறுத்த போது சீதாதேவியோட தலைய துண்டிப்பதற்காக தன்னுடைய வாளை ஓங்குனா ராவணன். ஆனா மண்டோதரி ராவணனின் கையை பிடித்து அந்த பாவச் செயலை தடுத்து நிறுத்தினாங்க.
ஒரு பெண்ணை கொலை செய்வது என்பது கொடும் பாவ செயல். அதனால சீதாதேவிய ராவணன் கொல்லக்கூடாது என்று மன்றாடி கேட்டுக்கொண்டாங்க மண்டோதரி. மேலும் நம்ம சீதா தேவிய அவங்க கடவுளுக்கு நிகரா ஒப்பிட்டு பார்த்தாங்க மண்டோதரி. மண்டோதரியை விட சீதாதேவி அழகுல குறைந்தவர்களா இருந்தாலும் ராமன் மீது சீதை கொண்டிருந்த பக்திய மிகவும் மதித்திருந்தாங்க மண்டோதரி. அதனாலதான் அவங்கள கடவுளோட ஒப்பிட்டு கடவுளாவே பார்த்தாங்க சீதாதேவிய நம்ம மண்டோதரி. சீதைய அமைதியான முறையில திரும்ப அவங்க அனுப்புறதுக்கு, ராமர்கிட்ட அனுப்புறதுக்கு செய்த எல்லா முயற்சிகளும் தோல்வியில தான் முடிந்தது. ராமன் ராவணனுடைய இலங்கையில ராவணனுடன் இலங்கையில் போர் தொடுப்பத அறிவித்தார். ராமனுடனான இறுதி போருக்கு முன்னர் கூட மண்டோதரி ராவணிடம் ஒரு முறை கேட்டுக்கொண்டாங்க. ஆனா அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. இறுதியாக தன்னுடைய கணவனுக்கு உண்மையுள்ள மனைவியாக இறுதிக்கட்ட போர்ல ராவணனுக்கு துணை நின்றாங்க மண்டோதரி. மேலும் இந்திரனை வென்று இந்திரஜித் என்ற பட்டத்துடன் இருந்த தன் மகன் மேகநாதனையும் கூட ராமருடன் சண்டையிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாங்க. ராவணனுடைய அனைத்து மகன்களும் வீரர்களும் போரில் இறந்து விட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய வெற்றியை உறுதி செய்யறதுக்காக ஒரு அக்னி யாகத்தை நடத்த விரும்பினா ராவணன். அனுமனையும் வானர இளவரசனான அங்கதனையும் கொண்ட வானர வீரர்களின் படைகளை அனுப்பி அந்த யாகத்தை ராமர் கலைக்க விரும்பினார். ராவணனோட அரண்மனையில பெரும் சேதத்தை வானரங்கள் ஏற்படுத்தினாலும் ராவணன் தன்னுடைய யாகத்தை தொடர்ந்து செய்து வந்தாரு. இந்த நேரத்துல அங்கதன் மண்டோதரி அவங்களோட தலைமுடைய அதாவது தலைமுடிய பற்றி இழுத்து வந்தப்ப ராவணன் முன் அப்படி கொண்டு வந்து நிறுத்துறான். அப்ப மண்டோதரி தன்னை காப்பாற்றும்படியும் இதே செயலை தானே நீங்க ராமனோட மனைவிக்கு செய்றீங்க அப்படின்றதையும் நினைவுபடுத்தினாங்களாம். இப்படி மனைவியை இழுத்துட்டு வர்றதுல கோபமான ராவணன் தன்னுடைய யாகத்தை நிறுத்திட்டு அங்கதனுடன் சண்டையிடுவதற்காக கத்தியுடன் பாய்ந்தார். வந்த காரியத்தை முடித்துவிட்ட திருப்தியோட மண்டோதரியை விட்டுவிட்டு அங்கதன் தப்பி சென்றார். மண்டோதரி மீண்டும் சொல்றாங்க, உங்களுக்கு இருக்கிற அந்த கோபம், உங்களுக்கு வரக்கூடிய அந்த கோபம் தானே ராமருக்கு வரும். தயவு செய்து சீதைய ராமனிடமே சேர்த்துருங்களேன் அப்படின்னு மன்றாடி கேக்குறாங்க. ஆனாலும் ராவணன் மறுத்து விட்டார். விதி வலியது இல்லையா? நம்ம மண்டோதரி அவர்களோட பிறப்பு பற்றின பல்வேறு கதைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப நான் சொல்ல போறேன். அதாவது பாம்பு ஒன்று துறவி அருந்த வைத்திருந்த பால்ல தன்னோட நஞ்ச கலந்து விடுகிறது. அத பார்த்து கொண்டிருந்த ஒரு தவளை துறவிய காப்பாற்றுவதற்காக அந்த பாலில் விழுந்து இறந்து விடுகிறது. இது பற்றி எதுவுமே அறியாத துறவி பால்ல செத்து கிடக்கும் தவளைய பார்த்து கோபம் அடைகிறாரு. அந்த தவளைய சபிக்கிறாரு. அந்த சாபத்தின்படியே அந்த தவளை அழகிய பெண்ணாக மாயனுக்கு மகளாக பிறக்கிறது. அந்த பெண்தான் மண்டோதரி. உத்தம குணங்கள் பல கொண்ட பதிவிரதையாகவும் சிறந்த அறிவுத்திறன் கொண்டவளாகவும் மண்டோதரி இருந்தும் ராவணனின் மனைவியாக இருந்ததுனால அவள் அதிகம் போற்றப்படவில்லை. அவங்களோட நற்குணங்களும் வெளி உலகத்துக்கு அதிகம் தெரியாமலே போனது. மேலும் மண்டோதரிய பார்த்ததுமே அவங்க அழகுல மயங்கின ராவணன் அவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு அவங்க அப்பாட்ட கேட்டுதான் திருமணம் நடக்குது. அப்படி திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் ராவணனுக்கு எப்பவுமே நல்ல வழிகளையே போதித்தாங்க மண்டோதரி. அதே போல ராவணனின் மனைவியான சீதைய ராவணன் சிறைப்பிடித்து வந்த போதும் சீதைய விட்டுவிடுமாறு மண்டோதரி ராவணனுக்கு பல முறை அறிவுறுத்தினாங்க. ஆனா கேட்கவே இல்லை. முடிவுல அவங்க போர் நீதிக்கும் அநீதிக்கும் கண்டிப்பா நீதிதான் ஜெயிக்கும் இல்லையா? ராமர் ஜெயிச்சாங்க, நல்லவங்க. மற்றும் தனது கணவரின் தீய குணத்தினால மிக துயர முடிவை அடைந்தாங்க மண்டோதரி. இவங்க சீதைக்கு நிகராக இருந்தாலும் ராவணனுக்கு சீதையின் மீது ஏற்பட்ட ஆசையின் காரணமாக தன்னுடனே இருக்கும் சீதைக்கு ஒத்த மண்டோதரியின் நற்குணங்கள் அறியாமல் போனான் ராவணன். இது புராண இதிகாசமாக இருந்தாலும் தற்போதைய பல்வேறு சம்பவங்களுக்கும் இது பதிலளிக்கிற விதத்துல இருக்கு இல்லையா? ராவணனை அழித்த பிறகு போர்க்களத்துல ராமபிரான் ஓய்வாக தரையை நோக்கியபடி அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு பெண்ணின் நிழல் தெரிந்தது. அந்த நிழலுக்கு சொந்தக்காரியான பெண் அவரது திருப்பாதங்களை தொட முயற்சிப்பதை ராமபிரான் நிழலின் அசைவின் மூலம் புரிந்து கொண்டார். உடனே தனது காலை உள்ளிழுத்து கொண்டார். நீ யாரம்மா என்றார். நான் ராவணனின் மனைவி மண்டோதரி. என் கணவரை யாராலும் வெல்ல முடியாது என இருமாந்திருந்தேன். ஆனால் அவரையே ஒருவன் கொன்றுவிட்டார் என்றால் அவரிடம் ஏதோ உயர்ந்த குணம் இருக்க வேண்டும் என நினைத்தேன். மேலும் சத்திரிய குல தர்மப்படி கணவனை இழந்த பெண்ணை வெற்றி பெற்றவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் என்னிடம் வரவில்லை. ஆச்சரியப்பட்டேன். இங்கே நீங்கள் என் நிழல் உங்கள் மீது படுவதை கூட விரும்பவில்லை என்னும் போது உங்கள் சிறந்த குணத்தை என்னவென்று கூறுவேன். என் கணவரிடம் கூட ரகுகுலத்தில் உதித்த ராமன் மனிதன் அல்ல, உலகை காக்கும் பரம்பொருள் விஸ்வரூபன். அவரது திருநாமம் எல்லா பாவங்களையும் நொடி பொழுதில் போக்க வல்லது. அவர் வேதத்தின் சாரம். ராமன் சாட்சாத் தெய்வ வடிவம். அவரிடம் பகையை ஒழித்து சீதையை விட்டுவிடுங்கள் என்று மன்றாடினேன். அவர் கேட்கவில்லை. உங்கள் வெற்றிக்கு காரணம் என் கணவரிடம் இல்லாத ஒரு நற்குணம் உங்களிடத்தில் இருந்ததுதான். அதுதான் தங்களின் ஏகபத்தினி விரதத்தன்மை. அதனால்தான் நீங்கள் வென்றீர்கள் என்றாள் மண்டோதரி.
அனைத்தும் கேட்ட ராமபிரான் சிறு புன்னகை புரிந்தார். தன் சுய வடிவான நாராயணனாக அவளுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்தார். ராமாயணத்தில் பாக்கியவதியாக திகழ்ந்தவள் மண்டோதரி. அனுமன் இலங்கை சென்று ராவணனின் அந்தப்புரம் சென்றபோது மண்டோதரி ஒழுக்கமான உடை அலங்காரத்தைக் கண்டு இவர்கள்தான் சீதையாக இருப்பார்களோ என்று சந்தேகம் கொண்டார் அனுமன். அந்த அளவுக்கு ஒழுக்கமுள்ளவளாக விளங்கியதால்தான் கெட்டவனுக்கு வாழ்க்கைப்பட்டும் மண்டோதரிக்கு நாராயணனின் விஸ்வரூப தரிசனம் கிடைக்கப்பெற்றது. நம்முடைய பயபக்தி, அன்பு, ஒழுக்கம், இறை சேவை, அப்பழுக்கற்ற தூய உள்ளம், யாரையும் பாகுபாடின்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் இயற்கையையும் மனதார அன்பு செலுத்தி இந்த உலகமும் இயற்கையும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது, அனைவரிடத்திலும் தெய்வம் இருக்கிறது என்று அன்பு செலுத்தக்கூடிய குணங்கள்தான் இறைவனின் அருள் தரிசனம் பெறும் வழிமுறையாகும். ஆகவேதான் அசுரகுலத்தில் பிறந்தாலும் தன் ஒழுக்க குணத்தால் ராவணனின் மனைவி மண்டோதரிக்கு ஸ்ரீராமபிரானின் விஸ்வரூபம் காணும் பாக்கியம் கிடைத்தது. அனைவரும் இந்த குணங்களை வாழ்க்கையில் பின்பற்றி இறைவனின் அருளை பெறுவோம். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராமன் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஜெய் ஹனுமான். நன்றி.